இருள் வெளிச்சம் இதை பற்றித்தான் இதற்கு முன்பு நான் பேசியிருந்தேன். இருள் வெளிச்சம். நமக்கு சூரியனிடமிருந்து வெளிச்சம் வருகிறது. சூரியன் இல்லாத பொழுது நமக்கு வெளிச்சம் இல்லையா என்றால் இருக்கிறது. மின்சாரம் மூலம் நாம் வெளிச்சம் பெறுகிறோம். மின்சாரத்தை பயன்படுத்தி நாம் பலவிதமான விளக்குகளை நாம் தயாரித்துள்ளோம். தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் முதல் முதலில் பல்பை தயாரித்தார் என்று சொல்வார்கள். அது உண்மையும் கூட. அதற்கு பிறகு குழல் விளக்கு என்று பலவிதமான மின் விளக்குகள் வந்துவிட்டது. அவையெல்லாம் அன்றாடம் நாம் பயன்படுத்துகிறோம். எதற்காக? வெளிச்சத்திற்காக. சரி, அந்த மின்சாரம் எங்கிருந்து வருகிறது என்றால் மேக்னட் என்று சொல்கிறோமே, அதிலிருந்தும் செப்பு கம்பியிலிருந்தும் நாம் மின்சாரத்தை தயாரிக்கிறோம். அதை இயக்க வேண்டும். அதை இயக்குவதற்குத்தான் நமக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, அணு தேவைப்படுகிறது, வெளிச்சம், வெளிச்சத்தின் மூலம் காற்று மூலம் நான் தயாரிக்கிறோம். இப்படி பல பொருள்களை இயற்கையாக கிடைக்கக்கூடியதை வைத்து நாம் விஞ்ஞானத்தின் மூலம் அவற்றை தெரிந்து நாம் பல சாதனங்களை வெளிச்சத்திற்காக அன்றாடம் நாம் பயன்படுத்துகிறோம். அப்படியென்றால் ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு எப்படி மக்கள் வாழ்ந்தார்கள்? Two thousand five hundred B C கிரேக்கத்தில் இருக்கக்கூடிய அப்பொழுது இருந்த அலெக்சாண்டர் அல்லது எகிப்தில் இருக்கக்கூடிய பிரமிடுகள், அப்பொழுதெல்லாம் எப்படி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் சூரியனை வைத்துத்தான் அவர்கள் வாழ்ந்தார்கள். சூரிய வெளிச்சத்தில்தான். இருளில் யாரும் வாழவில்லை. வாழ்ந்தார்கள், வீட்டுக்குள்ளே அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு குகை என்று எடுத்துக்கொண்டால் அதன் உள்ளே வெளிச்சம் இருக்காது, ஆனால் காற்று இருக்கும், வாழ முடியும். அப்படித்தான் இந்த வௌவால் எல்லாம் இருளில் வாழ்கின்றன. எத்தனையோ புழு பூச்சிகள் அனைத்துமே வெளிச்சத்தை தேடுவதில்லை. அதற்கு ஏதாவது ஒரு குகை போல வெளிச்சம் இல்லாத ஒரு இடம் இருந்தால் அவைகள் போய் தங்கிவிடுகின்றன. உதாரணமாக மண்புழு. மண்புழுவை எடுத்துக்கொண்டால் மண்ணுக்குள்ளே அது இருக்கிறது. இந்த நண்டு அதெல்லாம் வலைக்குள் போய் பூந்து விடுகிறது. முயலை எடுத்துக்கொண்டால் அதுவும் ஒரு குழி பறித்து அதுக்குள்ளே பூந்து விடுகிறது. அதற்கு வெளிச்சம் தேவையில்லை. அது இரை எடுக்கும் பொழுதுதான் வெளிச்சத்திற்கே வருகிறது. அது இல்லை என்றால் அதற்கு வெளிச்சம் தேவையில்லை. கண் இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்படித்தான் நமக்கு வெளிச்சம் விஞ்ஞானம் மூலமாக நமக்கு வருகிறது. விஞ்ஞானிகள்தான் மைக்கேல் ஃபேரடே என்று சொல்வார்கள். அவர்தான் இந்த ஓம்ஸ் லா என்பதை அவர் சொன்னார், மைக்கேல் ஃபேரடே. அதனுடைய தொடக்கம்தான் இது எல்லாம் வந்து ஒரு பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான். அதற்கு முன்னாடி எல்லாம் சூரியன்தான். சூரியனும் நிலவும் நட்சத்திரங்களும் தான். அப்பொழுது இரவில் அவர்கள் சூரியன் போய்விட்டால் தூங்கிவிடுவார்கள். எண்ணெய் இருந்தது, நல்லெண்ணெய் இருந்தது, இழுப்ப எண்ணெய் இருந்தது. அதை வைத்து அவர்கள் எரித்து வெளிச்சத்தை வைத்துக் கொள்வார்கள். அது இரவு ஆரம்பிக்கும் பொழுது. அதன் பிறகு இந்த எண்ணெயெல்லாம் மாறி தற்பொழுது மின்சார வடிவில் நாம் வந்துவிட்டோம். எனவே இருள், வெளிச்சம் இது எல்லாம் எப்படி நமக்கு கிடைத்தது என்றால் விஞ்ஞானம்தான். இதோ நான் பார்க்கிறோமே, இது எங்கிருந்து வந்தது? எல்லாம் மின்சாரம்தான், மின்மயம்தான், எல்லாமே மின்மயம்தான். அதுக்கு தற்பொழுது பேட்டரி என்று தயார்படுத்தி விட்டார்கள். அதை வைத்துக்கொண்டு ஒரு பல்பை பொருத்திவிட்டு நாம் வெளிச்சத்தை பார்த்து கொள்ளலாம். மொபைலில் கூட ஒரு விளக்கு இருக்கிறது. அதையும் அந்த விளக்கை நாம் பொருத்தினால் நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். விஞ்ஞான வளர்ச்சி தான்.
பெரும்பாலும் இந்த விஞ்ஞான வளர்ச்சியை அவர்கள் பயன்படுத்தினாலும் அவர்கள் அறியாமை என்ற இருள் இருக்கிறது. அந்த இரியாம அறியாமையாக இருக்கக்கூடிய இருள்தான் இவர்கள் கடவுள் என்று, இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான், அவன்தான் இந்த உலகத்தையே படைத்தான் என்றெல்லாம் சொல்கிறார்கள். யார் சொல்கிறார்கள்? மனிதர்கள்தான் சொல்கிறார்கள். மனிதன் எங்கிருந்து வந்தான்? பூமியில் இருந்து தான் வந்தான். ஏன் மற்ற கிரகத்தில் அவன் வாழவில்லை, இருக்கவில்லை? ஏன் அவனுக்கு அதெல்லாம் தெரியவில்லை என்றால், அப்படித்தான் படிப்படியாக பரிணாம வளர்ச்சியினால் மனிதன் வந்தான். அப்படித்தான் விஞ்ஞானம் சொல்கிறது. அதை ஏற்றுக்கொள்பவர்கள் இருக்கிறார்கள், மறுப்பவர்களும் இருப்பார்கள். வேதாந்திகள் அவர்கள் கடவுள்தான் எல்லாவற்றையும் படைத்தார் என்று சொல்வார்கள். அது வேதாந்தம். நாம் வேதாந்த உலகத்தில் இல்லை. இப்பொழுது ஒரு அறிவார்ந்த உலகத்தில் வாழ்கிறோம். நமக்கு எல்லோருக்கும் கல்வி அறிவு இருக்கிறது, புத்தக சாலை இருக்கிறது, நூலகம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான இந்த புத்தகங்கள் இருக்கிறது. அவற்றின் மூலம் நாம் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். இந்த கல்விதான் ஒரு விளக்கு, நமக்கு வெளிச்சத்தை தருகிறது. அது இல்லை என்றால், படிப்பறிவு இல்லை என்றால் மற்றவர்கள் சொல்கின்ற பேச்சுத்தான். ரிஷிகள் கூட அவர்கள் ஆதி காலத்தில் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு மொழி தெரியாது. சமஸ்கிருதம் என்ற மொழி இல்லை, அவர்களிடமே இருந்தது. பிற்காலத்தில் அதை அவர்கள் வேதமாக எழுதினார்கள். ஆனால் நம்முடைய தமிழர்களோ அவர்கள் கல்வெட்டில் கல்வெட்டுக்களாக எழுதினார்கள், ஓலைச்சுவடியில் எழுதினார்கள், பாறையில் எழுதினார்கள். அதெல்லாம் இன்றளவும் நமக்கு இருக்கிறது. அதற்கான புரிதல் நமக்கு அந்த கீழடி நாகரிகம் என்று நமக்கு தெரிய வருகிறது. எனவே நண்பர்களே, நாம் அறியாமையிலிருந்து விலகி வர வேண்டும் என்றால், வெளிச்சத்திற்கு வர வேண்டும் என்றால் நாம் விஞ்ஞானத்தை போற்றுதல் வேண்டும் என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.